Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாசிப்பருப்பு கஞ்சி. இது வந்து ஆறு மாதத்துக்கு மேலே உள்ள பிள்ளைகளுக்கு இந்த கஞ்சி கொடுக்கலாம். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கால் கப் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக என்ன செய்யணும், வறுக்கணும். ரொம்ப கரியாமல் லைட்டாக பொன்னிறமாக வர்ற வரைக்கும் என்ன செய்யணும், இதை வறுத்து எடுக்கணும். பாருங்கள், இந்த டைம் வந்து போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து அப்படியே ஒரு மிக்சிக்கு மாற்றி நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஆறுன பிறகு என்ன பண்ணுங்கள், இதை வந்து பவுட்ரு மாதிரி அரைச்சிருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பவுட்ரு பண்ணியாச்சு. இதை நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து வடிகட்ட போகிறோம். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணிடலாம், இதை வந்து அப்படியே கிண்ட ஆரம்பிச்சிடலாம். நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. குட்டி பிள்ளைகள் அப்படிங்கிறனால அங்கே வந்து ரொம்ப கடினமாக எதுவும் இருக்கக்கூடாது, ஈஸியாக வாய்க்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாக. அதனால் அந்த நல்லா வடிகட்டிட்டு அந்த பவுட்ரு மாதிரி இருக்கிறத மட்டும் நான் என்ன பண்ணுவேன், இப்போ காய்ச்சிட்ருக்கேன். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பாருங்கள், கஞ்சி ரெடி ஆகிட்டு. இது கூட கொஞ்சமாக இதுக்கு வந்து உப்பு தேவையில்லை, கொஞ்சமாக இனிப்பு தான் தேவை. அதனால் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு பாருங்கள், நல்லா ஆறின பிறகு என்ன செய்யுங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுங்க. இது வந்து பாசிப்பருப்பு கஞ்சி. இது வந்து நான் வந்து கொஞ்சம் நல்லா திரவ நிலையில் தான் வச்சுருக்கேன். இதுதான் ரொம்ப நல்லது. நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.